அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தமிழ்நாடு கட்டுமான உடல் உழைப்பு தொழிலாளர் நல மத்திய ஐக்கிய சங்கத்தின் 36-ஆம் ஆண்டு விழா மதுராந்தகம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. விழாவில் பெரும் திரளாக 3000க்கும் மேற்பட்ட கட்டிட தொழிலாளர்கள் பங்கேற்றனர். தமிழ்நாடு கட்டுமான உடல் உழைப்பு தொழிலாளர் நல மத்திய ஐக்கிய சங்கத்தின் 36-ஆம் ஆண்டு விழா மற்றும் மே தின 20 அம்ச கவன ஈர்ப்பு மாபெரும் கோரிக்கை பேரணி பொதுக்கூட்டம் மதுராந்தகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு விஜய் குமார் தலைமை தாங்கினார். மாநில தலைவர் ML Rajasekar வரவேற்புரை வழங்கினார். மாநில பொதுச் செயலாளர் ஏ ஜான் விஜயகுமார் முன்னிலை வகித்தார். இதில் KE Kannan, மாநில துணைத் தலைவர் ஜி பழனியாச்சாரி, மாநில துணை பொதுச் செயலாளர் எஸ் அர்ஜுனன், மாநில செயற்குழு தலைவர் ஐயனாரப்பன், மாநில துணை செயலாளர் வெங்கடேசன், மாநில துணை செயலாளர் அபிராமி ராமு ஆகியோர் பேரணியை துவக்கி வைத்தனர். மாநாட்டில் கட்டுமானம் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கும் என்றும் தனி அமைச்சகம் துறையை உருவாக்க நலவாரியங்களுக்கு வாரிய தலைவர், வாரிய உறுப்பினர்கள் 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை பதிவு பெற்ற தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கு வாக்குரிமை வழங்கி தேர்தல் மூலம் தேர்வு செய்ய வேண்டும். அமைப்பு சாரா 16 நலவாரியத்திற்கும் 1% செலவில் வசூல் செய்ய வேண்டும். நலவாரிய பதிவிற்கு கிராம நிர்வாக அலுவலர் பரிந்துரை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும். நலவாரியத்தில் பதிவு செய்த தொழிலாளிக்கு ESI திட்டத்தை உடனே அமல்படுத்த வேண்டும். நலவாரியத்தில் வழங்கப்படும் ஓய்வூதியம் 5000 உயர்த்தி வழங்கிட வேண்டும் என்று தமிழக அரசின் கவனத்திற்கு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.